விக்கிரமாதித்த கதை. கதை 75. கதை தொடர்கிறது. 19வது சற்குணவல்லி பதுமை சொல்லிய அமிர்த சஞ்சீவினி கதை. மறுநாள் சிம்மாசனம் ஏற வந்த போஜராஜனுக்கு 19ஆம் படிக்கட்டுக்குச் காவலான சற்குணவல்லி பதுமை புதியதொரு கதை சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்தன் ஆட்சி புரிந்து வரும் நாளையில் ஒரு சமயம் வசுமித்திரர் சூரசேனா என்பவர் புரோகிதராக இருந்தார். அவர் நல்ல அழகு வாய்ந்தவர். அரசனிடம் மிகுந்த அன்பு பூண்டிருந்தார். மேலும் அவர் மற்றவர்களுக்கு பரோபகாரியாகவும் எல்லோராலும் போற்றப்படுபவராகவும் இருந்தார். அவரிடம் பெரும் செல்வம் குவிந்திருந்தது. ஒரு சமயம் அவர் பின்வருமாறு எண்ணினான். ஒரு மனிதன் சேமித்து வைத்துள்ள பாவங்களைக் கங்கையில் நீராடி போக்கடிப்பதைத் தவிர வேறு வழிகள் ஏதுமில்லை. 100 யாகங்களைச் செய்தும் அடைய முடியாத பலனை நற்குணமுள்ள ஒருவன் கங்கையில் நீரில் நியமத்துடன் ஸ்நானம் செய்வானாகில் அடைவான். சூரியனுடைய கிரணங்களினால் வெப்பமடையப்பட்ட கங்கை நீரை எவன் ஒருவன் பஞ்சகவ்யத்துடன் கலந்து அருந்துகிறானோ அவன் பாவத்திலிருந்து விடுபட்டவனாகிறான். இவ்விதமாகச் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு முறை கங்கைக்குச் சென்று நீராடிவிட்டு வரவேண்டும். அவ்விதமே வசுமித்திரர் கங்கைக்குச் சென்று நீராடி காசி விசுவநாதரை தரிசித்தார். பிறகு பிரயாகைக்கு வந்து மாசு, மாசி, மாத்தில் நீராடினார். கயை நகரத்தில் பித்ருக்களுக்கு சிரார்த்தாதி கர்மாக்களைச் செய்வித்தார். எல்லாவற்றையும் முடித்துக் கொண்டு உஜ்ஜயினி திரும்பினார். வரும் வழியில் ஒரு நகரத்தை அடைந்தார் வசுமித்திரர். சாபத்தால் உருமாறிய தேவலோக கன்னிகை ஒருத்தி வீரலட்சுமியாய் அந்நகரத்தின் அரண்மனை கன்னி மாடத்தில் இருந்த வந்தாள். அரசு குலத்தில் பிறந்தும் அவளுக்கு திருமணம் ஆகவில்லை. அவள் சுயவரத்தில் மணமாலை சூடவில்லை. எவனையும் மனதால் நாடவுமில்லை. கன்னிகையாகவே இருந்து வந்தாள். அந்நகரத்தில் லக்ஷ்மி நாராயணருக்கு பெரிய கோவில் ஒன்று எழுப்பியிருந்தனர். அதன் வாசலில் பிரம்மாண்டமான திருமண்டபம் ஒன்று போடப்பட்டிருந்தது. கோவில் வாசலில் கொப்பதை ஒன்றில் எண்ணெய் கொதித்துக் கொண்டிருந்தது. அதனருகில் நின்று கொண்டிருந்த அதிகாரிகள் வெளிநாடுகளிலிருந்து வரும் ஜனங்களுக்கு பின்வருமாறு முரசறிவித்துக் கொண்டிருந்தனர். எவனொருவன் இந்த கொப்பரையில் கொதிக்கும் எண்ணெயில் தீரமாக குதித்து எழுந்திருக்கிறானோ அவனை தேவ கன்னிகையான மன்மத சஞ்சீவினி என்னும் பெயருடைய இந்நாட்டு அரசி மாலையிட்டு மணிமகுடமும் அளிப்பாள். இவற்றையெல்லாம் பார்வையிட்ட வசுமித்திரர் ஆச்சரியத்துடன் உஜ்ஜயினி நகருக்கு திரும்பினார். மறுநாள் அவர் அரண்மனைக்குச் சென்று விக்கிரமாதித்தனைச் சந்தித்தார்.
கங்கை நீரில் சிறிதளவு அரசனுக்கு கொடுத்து விஸ்வேஸ்வரரின் கருணைக்கு பாத்திரமாகச் செய்தார். பிறகு தாம் தீர்த்த யாத்திரையின் போது கண்ட அதிசயத்தைச் சொன்னார். விக்கிரமா காசியிலிருந்து வரும்போது சாபத்தால் மணி உருவம் பெற்ற மன்மத சஞ்சீவினி என்னும் தேவ கன்னிகையால் ஆளப்படும் நகரம் ஒன்று உண்டு. அந்நகரத்தில் லக்ஷ்மி நாராயணனுக்கு கோவில் ஒன்று எழுப்பியிருக்கிறார்கள். கோவில் வாசலில் பெரிய கொப்பரையில் எண்ணெய் கொதித்துக் கொண்டிருக்கிறது. அதில் தீரத்துடன் இறங்கி எழுந்திருக்கும் வீரனை மன்மத சஞ்சீவினி என்னும் அமிர்த சஞ்சீவினி மாலையிடுவாளாம். ஆனால் யார்தான் தைரியமாக் கொதிக்கும் எண்ணெயில் இறங்குவார்கள்? இது நிறைவேறாத காரியமே என்றார் வசுமித்திரர். ஒருவராலும் முடியாத காரியத்தைத்தான் முயற்சித்துப் பார்க்க விரும்பினான் விக்கிரமாதித்தன். உடனே தன்னுடன் வசுமித்திரரையும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். நகரத்தை அடைந்ததும் குளத்திலே இறங்கி நீராடி கோவிலுக்குச் சென்று லட்சுமி நாராயணனை தரிசித்தான். பிறகு மனத்திலே தன் குலதெய்வத்தை நினைத்தவனாய் எண்ணெய் கொப்பரையில் குதித்தான். அரசன் தைரியமாக இறங்குவதைக் கண்ட மக்கள் கண்ணீர் விட்டு கதறினர். அவர்கள் விக்கிரமன் திரும்பிக் கூட பார்க்கவில்லை. காரியத்திலேயே கண்ணாக இருந்தான். கொதிக்கும் எண்ணெய் அவன் உடலை மாமிச பிண்டமாக ஆக்கிவிட்டது. கூடியிருந்த மக்கள் கூக்குரலிட்டனர். விக்கிரமனின் நிலையை கேள்விப்பட்ட மன்மத சஞ்சீவின் அமிர்தத்தை ஓடோடி வந்தாள். அவனின் உடல் மீது அமிர்தத்தை தடவியுடன் அவன் உடல் முன்னிலும் பன்மடங்கு பிரகாசம் பொருந்தியதாக மாறிவிட்டது. அரசன் குதூகலத்தால் ஆரவாரம் செய்யும் மக்களை புன்முறுவலால் வணங்கியபடி வெளிவந்தான். தோழிகள் கொண்டு வந்து தட்டிலிருந்த அமிர்த சஞ்சீவினி மாலையை எடுத்து அரசனின் கழுத்தில் போட வந்தாள். அரசே, என் எண்ணத்தை ஈடேற்ற இதுவரை யாரும் வரவில்லை என்று தாங்கள் மிகவும் துணிவுடன் என் விருப்பத்தை நிறைவேற்றினீர்கள். வாக்களித்திருத்தபடி நான் தங்கள் அடிமை, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினாள் கன்னிகை. அரசன் அவளைத் தடுத்து நிறுத்தி, நான் சொல்வதை முதலில் கேள். என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டவானால் என் விருப்பத்தை தட்டாமல் நிறைவேற்ற வேண்டாம். இதோ நிற்கும் வசுமித்திரர் உன்னிடம் அபார பிரேமையுடன் இருக்கிறார். எனக்கு பதில் அவரை மணலனாக வரித்துக்கொள் என்றான் விக்கிரமாதித்தன். அரசே, அவ்விதமே ஏற்றுக்கொள்கிறேன் என்று மாலையை வசுமித்திரரின் கழுத்தில் அணிவித்தாள். அரசன் ஆனந்தத்தோடு வசுமித்திரை அந்நகரத்திற்கு அரசனாக முடிசூட்டி வைத்துவிட்ட தன் நகரம் திரும்பினான். இவ்வாறு பொற்பதுமை கதை சொல்லி முடித்தது. பொழுதும் அஸ்தமித்து போஜராஜன் திரும்பிச் சென்றான்.